இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எசேக்கியேல் தீர்க்கன் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த போது சேயீர் மலை தேசத்தாருக்கு விரோதமாக நீ தீர்க்க தரிசனம் உரை என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் ரத்தம் சிந்தினபடியினாலே அவர்கள் இருக்கின்ற இடத்தை பாழும் அவாந்தர வெளியுமாக்குவேன், மணல் மேடுகளைப் போல் ஆக்குவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எங்கேயெல்லாம் குற்றமற்ற ரத்தம் சிந்தப்படுகிறதோ அங்கேயெல்லாம் ஆண்டவர் உடனே நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். குற்றமற்ற ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது அந்த பகுதியிலே ஒரு பெரிய அதிர்வை, அதிர்ச்சியை அல்லது இயற்கை சீற்றங்களை அல்லது பூமி அதிர்ச்சிகளை உண்டு பண்ணி ஆண்டவர் தம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே ஆபேலை காயின் கொலை செய்த போது உன் சகோதரனுடைய ரத்தம் பூமியிலிருந்து உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ரத்தம் சிந்துகிறவர்களை குறித்து நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த பகுதியின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது ஜனங்கள் என்ன செய்கிறார்கள், நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதை ஆவியானவர் வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். எனவே இந்த குற்றமற்ற ரத்தம் சிந்துகிறவர்கள் மனம் திரும்ப பண்ணும்படியாய் நாம் அவர்களுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டு அவர்கள் மீது இரக்கம் கொண்டவராக மனம் திரும்ப பண்ணினால் அது நலமாயிருக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாரும் மனம் திரும்பி பிழைப்பதையே ஆண்டவர் விரும்புகிறார் என்ற வார்த்தையின்படி இப்படிப்பட்ட குற்றமற்றவருடைய ரத்தத்தை சிந்துகிற அல்லது ரத்தம் சிந்துகிற நபர்கள் மனம் திரும்பும்படியாய் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவர் ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். தேசத்திற்கு சேமம் உண்டாகும். ஆமீன், ஆமீன்.